ஆத்தா ஆத்தா ஆத்தா, என்ன இங்க போற?
ஆ ஆனால் அங்கே போயிட்டு வர.
அங்க போ, உள்ள போ.
நான் நீ போ, போடா.
ஆத்தா அங்க பாக்குறாங்க ஆத்தா, அங்க போ. எங்க குச்சி? ஆத்தா இந்த கிளம்பி போடுறான்.
ஏய் கிழவி, நில்லு. உன்னை நான் கொலை பண்ண போறேனா இல்லையா பாரு.
ஏன் உள்ள கடைக்காரர் தம்பி பொங்கலா இருக்கும் போறாங்க.
என்ன எல்லாம் பொம்மை.
உன்கிட்ட எத்தனை வாட்டி எங்க குச்சி, எத்தனை வாட்டி சொல்றது? வந்த பக்கம் இப்படிதான் பண்ணுவியா?
அப்புறம் அவசரமா வந்துட்டு எங்க போடுறது? நான் வந்த பக்கம் மண்டு விட்டு போட்டு போக வேண்டியது. என்ன எங்க போறது?
உள்ள இரு, போடா கவு.
என்ன இதெல்லாம் என்ன என்ன இது என்ன
கடை Cafe
என்ன கடை
வரும் சொல்றேன்.
இது? என்னது இதெல்லாம்? என்ன தண்ணியா?
ஆமா, அவனை தான் காணாம. எங்க அங்க போயிட்டானா?
ஏய் சில்லுங்குதுடா, குளிர்துடா.
இதை ஆஃப் பண்ண முடியுமா? அந்த ஏசியா ஆஃப் பண்ணிடுறாங்களா? அமைதியா உட்காரு.
நினைச்சுக்க. ஐயா இது என்ன கொடலை? ம், இது என்ன இதெல்லாம் இப்படி?
மைக் இருக்கிறான்.
ஏன்டா நல்ல
அதான் இதில் இருக்கிற நீ எது வேணா ஆர்டர் பண்ணலாம்.
இதெல்லாம் என்னடா?
ஜூஸு
சூஸா கோட்டுறோம்
அப்படியானால்
ஜூஸு பாட்டில் அந்த மாதிரி இருக்கும், மற்றபடி இதெல்லாம் ஜூஸு.
எல்லாம் கோட்டர் பாட்டுறா தெரியும். ஏன்டா கோட்டர் கடைக்க கூட்டியாந்த?
மென்டல் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் பிரெயின் எக்ஸாமினேஷன் பண்ண சொல்லுங்க.
இதெல்லாம் என்ன கறியா?
உனக்கு என்னடா வேணும்?
இது என்ன ஹோட்டல் கடையா?
பீஸா ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸ் ஒன்று சொல்லிட்டா அந்த பையனுக்கு.
சிலிண்டருக்கு 100 100 ரூபா ஏறுதா? இந்த இதில் இந்த மோடியில் சித்தியம்மா பதிவு பண்ணிட்டு வந்தா விநாயகர் கோயிலுக்கிட்ட.
ஒரு ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸ் ஒன்று, அவர் அந்த காஃபி ஒன்று.
காப்பி வேண்டாம், டீயே இருக்குதா? டீ குடு, எனக்கு டீ தான் வேணும். நான் காப்பி குடிக்க மாட்டேன்டா. டீ கொண்டாப்பா.
நான் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் மசாலா எப்பவுமே சாப்பிட்டாரு.
அவ எங்க அவன் கிடக்குறான்.
எப்பட்றா
ஏன்டா டேய், இதெல்லாம் என்னடா கோட்டை பாட்டலாம்? ஆ
ஜூஸ்.
ஜூஸ் ஆத்தா?
ப்ரோ, மொஜிட்டோ என்னன்னு பாருங்க. நான் பெரிய ஆரஞ்சு மட்டும் தானே இருக்கு.
கேக் இருக்கா?
நான் கேக்கு 4 ரூபா.
இல்லையா?
எனக்கெல்லாம் இது வேண்டாம்டா. சாதா.
என்னன்னு தெரியுமா ஆத்தா?
ஆஹா, நீ சாப்பிடு
நான் சாப்பிட்றேன். இது என்னன்னு தெரியுமா?
தம்பி, நீ சாப்பிடுங்க. இதெல்லாம் வேண்டாம். ஐயோ ஐயோ, அட எனக்கு வேண்டாமடா.
ஆக்காமி ஆத்தா ஒரு ரூபா ஒரு ரூபா தின்னு போறேன்.
ஆ இரு இரு பார்க்குறேன்.
ஆடா அது வாய்க்குள்ள போட்டு கரைஞ்சிரும், கரைஞ்சிரும் அது.
ஆ இரு தொட்டு பார்க்குறேன்.
கேக் ஆத்தா.
ஐயோ,
அட கேக்கு அது சில்லுன்னு இருக்காது.
அட கேக்கு கொஞ்சமா குடுறா, சில்லுங்குதப்பா. அடே சாமி, ஐயோ. அவ தம்பி கொடு,
இந்தா. ஏண்டா கேக்கலாம்
தம்பி. எனக்கு வேண்டாங்கண்ணே, இதெல்லாம் நான் சாப்பிட மாட்டேன். நல்லா ஆமா, நல்லா என்ன சின்னாம்பாட்டை சின்னாம்பாட்டை தொடவு தொடவி வச்சுருக்குறாங்க. அது ஐஸ் கட்டியில் வேற. பையனுக்கு கொடுறா.
சொல்லிருக்கு.
சரி சரி, இந்த தண்ணியெல்லாம் குடிக்கிறதா சரி. என்னடா ஏ, அது என்ன தண்ணி? ஆ ஐயா டேய், அது என்ன தண்ணி எடுத்து குடிக்கிற? டே ஏன்டா கோட்டுற? இந்த முதல்ல இந்த தாடி ஏடுறா, தாடி ஏடுறா, தாடி தாடி. அந்த தாடி வளசுப்பா. இந்த இந்த கிழக்க நாட்டு தாடி வளர்க்கலாமா?
தாடி this beard
எங்க சுப்பி மயிறு? ஆ
பியர்டு இது வந்து தாடி அழகா இருக்கிறதுக்கு.
எங்க அழகு நொட்டுது? அழகா அழகா இன்னைக்கு ஆகுது. அதாட்டம் நல்லா முடி வெட்டி நல்லா சாமிக்கு பண்ணி நல்லா லட்சணமா முடி பயணம் வச்சிருக்கிறது. குரங்கு தாடி வளர்த்திட்டு ஆடும் அப்படி இப்படியே தாடி வளர்த்து.
இப்ப நீ பேசுறது வந்து நிறைய பொண்ணுங்க எல்லாம் பாக்குறாங்க. உன் பேரனை நீயே அசிங்கப்படுத்தலாமா?
அது அசிங்கரம் அல்ல, நல்ல பழக்க வழக்கம்.
இதா?
ஆமா, தாடி வளர்த்தக்கூடாது. நல்லா மீச வச்சு மொழு மொழுன்னு மூஞ்சி அழகா வச்சிருக்கணும். முடி பூரா மூஞ்சி எல்லாம் மசுறு மசுரா இருந்தா பார்க்குறவங்க மிருக இது என்ன மசுறு முளைச்ச மனுஷன் நாட்டிருக்குது, உடம்பெல்லாம் மசுறு முளைச்சு மசுறு மசுறு முளைச்சவனை எவன் கட்டுறது அப்படின்ட்டு போவாளுங்க.
காசு கொடுத்துட்டு வா. காசு கேக்குறாங்க பாரு, 208 ரூபாயாம்.
ஏண்டா காசு என்ன வந்து பாருன்னு போட்டு காசு கேட்கற, இது நியாயமா?